இப்போ நம்ம Karaikudi யில் இருக்கோம். Karaikudi யில் முக்கியமாக சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். Karaikudi யில் இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி, உலக ஃபேமஸ் அழகப்பா யூனிவர்சிட்டி. அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே லைட்டாக காலேஜை பார்த்துட்டு அப்புறம் நம்ம இங்கே உள்ள அரண்மனையெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். வெளியில் உள்ள கிராமங்களில் உள்ள அரண்மனையெல்லாம் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து கிராமங்களில் உள்ள அரண்மனை போய் நம்ம சுற்றி பார்ப்போம். நம்ம Karaikudi யில் இருக்கிற Chettinad அரண்மனைக்கு வந்தாச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளுக்கு அனுமதி கிடையாது. ஓ, சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் இந்த அரண்மனை வந்து இப்போ எதுக்குமே வந்து அலோடு இல்லை உள்ளுக்குள்ளே. இது சொந்த யூஸுக்கு வச்சுருக்காங்களாம். இந்த மாதிரி அரண்மனையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம இப்போ வந்துன்னா வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொரு இடம் இருக்குது, அங்கே வந்து வீடுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. அதை போய் நம்ம பார்க்கலாம். இந்த ஊர் பேர் வந்து kanadukathan. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரண்மனைகள் தான் வந்து நிறையா இருக்குது. இங்கே உள்ள தெருக்கெல்லாம் பாருங்கள், இந்த பாருங்கள், நிறையா மக்கள் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அரண்மனைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அந்த அதுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. செம்ம வியூ மக்களே. நல்லா வந்து கொஞ்சம் வெயில் காலத்தில் வந்தோம்னா நல்லா பார்த்து ஃபோட்டோலாம் நிறையா எடுத்துக்கலாம். மழை பெய்யவும் நம்மளால் கொஞ்சம் ஃப்ரீயாக எடுக்க முடியல. சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கட்டடமே வந்து நல்லா பழமையான ஒரு கட்டடம். ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களா? வாங்க, கீழே பாரு, பீயாக கிடக்கு, பார்த்து வா. மிதிச்சிட்டு ஏறிடுற ஒரே நாற்று அடிக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த Chettinad இந்த ஏரியாவுக்குள்ளே வந்திருக்கோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அரண்மனைகள் நிறையா இருக்குது. பழைய காலத்து வீடு எல்லாமே. வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஆனால் எதுவுமே வந்து எல்லாம் லாக்கில் இருக்குது, எல்லாம் ஓப்பனில் இல்லை. ஸோ ஓப்பனில் இருந்து உள்ளே போய் சுற்றி பார்க்குற மாதிரி இரு இருந்தாலும் வீடு எடுக்க அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மேலே இருந்து வியூ பார்த்தோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். என்னத்தா உள்ளே பூட்டி கிடக்கா?
ஆமா, ஆனா சில இடம் திறந்துருக்கு.
ஸோ ஓப்பன் விசிட்டர் டைம்னு போட்டிருக்காங்க. மணி வந்து என்ன மணி ஆகுது? மணி ஸோ மணி வந்து நாலே கால் தான் ஆகுது. ஆனாலும் வந்து லாக்கில் இருக்குது, யாரையுமே காணோம் உள்ளுக்குள்ளே. இல்லைன்னா இது கூட போய் பார்க்கலாம். நிறையா படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ரஜினி முருகன் கூட இங்கே தான் எடுத்த மாதிரி தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் எப்படி தூண்லாம் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த வீட்டுல எல்லாம் இருந்தோம்னா உலகத்துல பேய்.
ஏ, இவ்வளோ ஆள் இருக்கா இல்லையாடா?
இல்ல ஆள் இல்ல, நல்லா திகிலா இருக்கு.
இல்லை இருக்கா? அதானே, என்னடா சந்திரமுகி வீடு மாதிரி இருக்கு.
இது சந்திரமுகி.
அதானே சூப்பராக இருக்கே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா the lotus palace அப்படின்னு ஹோட்டலு புதுசாக திறந்துருக்காங்க. அது எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இதுவும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதான் மழை விட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் அப்படியே ஃப்ரீயாக நடந்துக்கிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறையா வீடுகளில் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விசிட்டிங்க்கு உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அலோவ் பண்ணாலும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அப்படி இருக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே எந்த தெருவுலுமே வந்து வீட்டுக்குள்ளே அனுமதி அல்ல, அனுமதி கிடைக்கல. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ இங்கே லாஸ்ட்டில் வந்து ஒரு வீடு இருக்குது, இதை போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். அது வந்து இவங்க தான் இன்சார்ஜு. அண்ணா, எவ்வளோ போய் சுற்றி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
பார்க்கலாம். இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணே?
இப்போ நம்ம வந்து டிசைன் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இந்த மாதிரி டிசைன் ஒர்க்லாம் பண்ணுறீங்களா? மலேசியாவுக்குலாம் அனுப்புவீங்களா?
ஆ இது இதெல்லாம் மலேசியாவுக்கு தான் அனுப்புனது அந்த இது.
ஆ அனுப்பிச்சிடுவீங்க. ஓ, இது மலேசியாவுக்கு அனுப்புனீங்களா? ஓ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது உங்கள் நம்பரா?
ம்.
ஆ
ஸோ அண்ணன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேலையெல்லாம் செய்யணும்னா மலேசியாவுக்கு கூட அனுப்பிச்சி வைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி இது.
ஓ, இப்படி வந்தால் கூட வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆமாம்,
சரிண்ணே. இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் எத்தனை நாள் செய்வீங்க?
இது ஒரு நாளில் செஞ்சிடலாம்.
ஒரே நாளில் செஞ்சுருவீங்க. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. இந்த வீட்டை போய் நம்ம சுற்றி பார்ப்போம். இப்போ இது பாருங்கள், எஸ்டி மிஸ்டர் ஹெரிடேஜ் ஹவுஸ். இந்த வீட்டுக்குள்ளே அனுமதி இருக்குது. இப்போது இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருட பழமையான வீடு. ஓகே, வாங்க உள்ளே போவோம். குட்டி உக்காந்துட்டீங்க. இந்த மாதிரி வீடெலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. சொல்லுங்கண்ணே. வணக்கம்ண்ணே.
Hundred years old house sir இது. எல்லாமே இம்பார்ட்டன்ட் டைல்ஸு.
இதெல்லாம் வந்து நூறு வருடமாக ஓட்டுனதா?
ஆமாம், அப்போவே உள்ளது. எதுவுமே இன்னும் ரெனோவேட் பண்ணலை இந்த வீட்டுக்கு.
ஓ
நீங்கள் ஒவ்வொரு பீஸுமே சிங்கிள் பீஸு,
ஓ, இது ஒன்று ஒன்றுமே தனித்தனியாக இருக்குது.
சின்ன சின்ன பீஸு, ஜெர்மன் டைல்ஸ் இது.
German tiles.
Green colour பார்க்குறீங்களா வால் டைல்ஸு, அது எல்லாமே ஜப்பான் ஹேண்ட்மேட் டைல்ஸ்.
ஆமாம், ஜப்பான் எல்லாமே நூறு வருஷத்தில் முன்னாடி ஓட்டுனது.
முன்னாடி உள்ளது.
ஓ சூப்பர்.
இந்த வீட்டுக்கு இன்னும் ரெனோவேட் பண்ணல. இது இத்தாலியன் மார்பிள்.
இது இதுவும் பழசு.
ஆமாம், இது இந்த
ஸோ அப்போ இந்த வீட்டில் எதுவுமே வேலை பார்க்கல. ஓ,
பில்லரும் இத்தாலியன் மார்பிள்.
பில்லர் வந்து இத்தாலியன் மார்பிள். மக்களே பாருங்கள், நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது வீடு. எதுவுமே புதுப்பிக்கலை.
இது ஆத்தங்குடி டைல்ஸ்.
ஆந்தக்குடியா?
ஆத்தங்குடி, ஆத்தங்குடி இங்கே உள்ள லோக்கல் என்ட்ரன்ஸ் ஆத்தங்குடி, ஆத்தங்குடி.
ஆத்தங்குடி. ஆ லோக்கலு. ஆந்தக்குடிங்கிறது ஆத்தக்குடி, ஆத்தாங்குடி. Okay okay. ஓ, பர்மா தேக்கு.
ஆமாம், இவங்க தான் ஓனர்.
இவங்க தான் வந்து இந்த பில்டிங் பில்டிங் ஓனரு. இவங்க வந்து அவங்களுடைய சன்னு.
அவங்க பேர்
கமலஹாசன் மாதிரியே இருக்கார். அருமையான வீடு உங்களுக்காக காத்திருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே மொத்தம் முப்பது ரூம் வந்து மேரேஜ் பண்ணுற ஹாலு.
ஓகே
இங்கே மொத்தம் டோட்டல் ரூம்ஸ்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ரூம்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த சைடு எல்லாமே சிங்கிள் ரூமு.
ஓ
அதேமாதிரி ஆப்போசிட் பக்கம் வந்து டபுள் ரூம் இருக்குது.
ஓ
மேலே ஃபோர் ரூம் சிங்கிள் ரூமு, இந்த சைடு மேலே four room single room. Four கார்னருக்குமே ஸ்டெப்ஸு போகும், படி போகும்.
ஓ படி போவோம்.
ஆமாம், இந்த மாதிரி போகும் படி.
ம். ஓ, இது படிக்கட்டு போகுது.
ஆமாம், இது வந்து டெரஸ்ட்டுக்கு.
ஓ, ஒவ்வொரு ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் பக்கத்தில் இந்த மாதிரி பொம்மை வச்சுருப்பீங்களா? ஓ, இருட்டா இருக்கு ஏன்னா.
இல்லை, மேலே ஓப்பன் பண்ணுறேன். அந்த பக்கம்லாம் ஓப்பனில் தான் இருக்குது, காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ அப்படியா? சரி.
மழை தண்ணியை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க காப்பர் வாட்ரு, குடிக்கிறதுக்கும் குக்கிங் பண்ணுறதுக்கும் அப்போ யூஸ் பண்ணினது.
ஆ
இப்போ நாங்கள் பிடிச்சி வச்சுக்கிறது வந்து க்ளீனிங்காண்டி பிடிச்சி வச்சுருக்கோம்.
ஓ ஓ, ஆனால் அந்த காலத்தில் இதில் தான் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம், மழை தண்ணி வந்து துணியில் வடிகட்டி தான் குடிப்பாங்க.
ஆமாம்.
ரீல்ஸ் போடுறவங்க அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ரீல்ஸ்லாம் போடுறாங்க.
ஆ ஓகே. இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி வீடியோ இதெல்லாம் எடுக்கிறதுக்கும் அதே ஐம்பது ரூபா தானா?
இது தனி.
ஆ
ஃபோட்டோ ஷூட்டு, வெட்டிங்ஸ், இன்வி ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்லாம் எடுக்கிறாங்களா, அதுக்கெலாம் தனி சார்ஜு.
ரெண்டு சார்ஜ்.
ஆமாம்.
ஓகே. ஓ, இது ஒரு ரூமு.
சந்திரமுகி
சந்திரமுகி வீடு மாதிரி இருக்கு.
இது வந்து கல்யாண பொண்ணுக்கு சீர் கொடுப்பாங்கள்ல, இது ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிடுவாங்கண்ணா.
ஆமாம். ஓ, சீர்சாமான்லாம் வச்சுருது.
ஆமாம், செ செட்டியாருங்க அவங்க வந்து ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க இந்த ரூம் ஃபுல்லாகவே.
இதுவும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட தர.
ஆமாம், இது வந்து சிமெண்ட் கிடையாது, சீஷெல் பிளாஸ்டர்னு சொல்லி கடல் சிற்பி மண் ஃபுல்லாக க்ரஷ் பண்ணிவிட்டு முட்டையோட ஒயிட் ஷெல்லை வச்சு ரெட் ஆக்சைடு பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஆ. ஓ. ம். ஓ,
இது வால் எல்லாமே பெயிண்டிங் கிடையாது, எக் ஒயிட் பிளாஸ்டர், முட்டையோட வெள்ளை கரு கடுக்காக சுண்ணாம்பு போட்டு பண்ணது இது.
அப்படியாண்ணா?
இதுவும் அதே மாதிரி தான், இதே மெத்தடில் சீஷெல் பிளாஸ்டரில் பிளாக் ஆக்சைடு பவுடர் மிக்ஸ் பண்ணது. இது கிரானைட் கல் கிடையாது, ஸ்டோன் கிடையாது.
ஓ, சூப்பர்.
ஹைட்டு வந்து ஃபிஃப்டீன் ஃபீட் ஹைட் இருக்கும்.
ம்.
அப்போவே ஃப்ளட் எதுவும் வராத அளவுக்கு ஹைட் ஏற்றி கட்டியிருப்பாங்க.
ம். ஓ, சூப்பர். நல்ல உயரமாக இருக்கு.
ஃபேன்லாம் அப்போ இல்லை, அதனால தான் ஜன்னல்லாம் பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க.
ஸோ வந்து அந்த காலத்துல ஏசி கிடையாது.
ஆமாம், ஃபேனு காற்று போக வர இருக்கிறதுக்காண்டி தான் ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா வச்சுருப்பாங்க.
ம்.
இது ஃபார்ட்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ண things.
ம்.
Horlicks bottle, Quaker Oats, Nescafe coffee powder, wooden plate, condense milk. இது not drinks bottle, ஓமோ வாட்டர் பாட்டில்.
ம்.
இது இந்த பிளாக் கலர் பார்க்க வரவங்க ட்ரிங்க்ஸ் பாட்டில் நினச்சிக்கோங்க.
ஓ. ஓ, அதான்.
நூறு பேர் உட்காந்து சாப்பிட்ற டைனிங் ஹால்னா கிளாஸஸ் எல்லாமே Belgium colour glass, iron graden from Birmingham, white colour stone Japan, yellow colour wood Burma teakwood, electrical to wire black colour England இம்போர்ட்டட்னா எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு.
அப்படியா? ம். ah. oh. oh. ஓ, சூப்பர். இப்போ அந்த காலத்துல இந்த மாதிரி வீடு கட்டிருக்காங்களா இந்த ஏரியாவில்?
ஆ
என்ன காரணம்? அந்த ஊர் வந்து ஒரு அரண்மனை.
அப்படின்னு இல்லை, இவங்க பிஸ்னஸ் பண்ணது எல்லாமே அதர் கண்ட்ரியில்.
சரி.
ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி.
ஆ.
இவங்க வந்து இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காண்டியே, கல்யாண ஃபங்க்ஷன் இந்த மாதிரி பண்ணுறதுக்காண்டியே இவங்க பெரிய பெரிய ஹவுஸாக கட்டியிருக்காங்க.
வீடு கட்டிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே அப்படிதான் இருக்கு.
இவங்க இருந்தது எல்லாமே ஆமாம் பூம்புகார் பட்டணத்துலேருந்து இருந்து வந்தவங்க அவங்க எல்லாமே.
சரி.
பூர்வீகம் வந்து பூம்புகார், காவேரி பூம்பட்டினம்.
ம்.
இது ஸ்டோரேஜ்ண்ணா, நெல் பித்தாளை பாத்திரம் ஸ்டோர் பண்ணுறதுக்காண்டி மச்சு பரணுன்னு சொல்லுவாங்க.
மாடி. ஆ. வீட்டுலயே இருக்கு.
ஆ ஸ்டெப்பு வந்து உட்டில் இருக்கும், மேலேயும் பார்க்கலாம் அது.
ம். ஓகே.
இது வந்து வெசல் வாஷிங் ஏரியா, பாத்திரம் கழுவுறதுக்கு, மசாலா ஐட்டம்ஸ் அரைக்கிறதுக்கு மட்டும்.
ஓ.
அந்த டூ ரூம்ஸுமே மசாலா திங் ஸ்டோர் பண்ணது.
ஆ.
இந்த க்ரீன் கலர் டோர் ஓப்பன் பண்ணி போனீங்கன்னா கிச்சன் ஏரியா.
ஆ.
டூ ஃபேமிலி இப்போ ரெண்ட்டுக்கு இருக்காங்க. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா ஃபோர் ஃபேமிலி ரெண்ட்டுக்கு இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் வந்துடும் உங்களுக்கு. இது ஐம்பது சென்ட்டுக்கு மேலே இருக்கும் வீடு.
அப்படியா? ஓ. ஒரு தெருவில் போனால் இன்னொரு தெரு இருக்கு.
ஆமாம், இவங்க ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் கட்டியிருக்காங்க எல்லாருமே.
ம். அது சரி. இப்போ நம்ம அந்த தெரு வழியா வந்து இந்த தெருவுக்கு வந்துட்டோம்.
இந்த தெருவில். ஆமாம், இது பேக் சைடு என்ட்ரன்ஸ் எதுக்குன்னா கிச்சன் திங்ஸ் கொண்டு வர்றதுக்காண்டி.
ஓ.
நீங்கள் நடந்து வர ஸ்டெப்பு எல்லாமே அந்த சீஷியல் பிளாஸ்டரில் பண்ணது.
ஆ.
நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா செவத்தோட ரிஃப்ளெக்ஷன் தெரியும்.
ஆமாம்.
நல்லா வலுவலுன்னு இருக்காங்க.
ம் இது ஒரு ரூமு. இதில் இந்த ரூமில் உள்ள திங்ஸ்லாம் எடுத்து தான் கீழே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஓ, இந்த கலகலப்பு படம் எடுத்தாங்களா? அது எங்கே இருக்கு?
அது இங்கே இல்லை, கடியாப்பட்டி.
கரியாப்பட்டி, கட்டிக்காப்பட்டி, அது எங்கே இருக்கு?
கடியாப்பட்டி கடியாப்பட்டி இங்கேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்குது.
அது எங்கே இருக்கு? அப்படியா? ஆனால் இந்த Karaikudi சுற்றி எல்லா வீடும் இப்படி தான் இருக்கு.
எல்லாமே. ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
மூவிஸு, சீரியலு இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க இங்கே.
நிறையா சினிமா படங்கள்லாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. குறிப்பாக கலகலப்பு மூவிலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி வீடுகள் எல்லாமே இதே அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா சுற்றி உள்ள எல்லா வீடும் இப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இங்கே ஒரு நூற்றி இருபது வீடு அந்த மாதிரி இருக்கும்.
மாடியிலேருந்து பார்த்தோம்னா பாருங்களேன், சூப்பராக வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீட்டில் நல்லா பெயிண்டிங் அடித்து வச்சுருக்காங்க.
உங்கள் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நியூ பெயிண்டிங்கு.
ஏன்னா
இது இந்த பெயிண்டிங் பண்ணலை.
ம் அருமையாக இருக்குது மக்களே. ஆ
இது வந்து கெஸ்ட் ரூம்னா அது. இது அக்கௌண்டர் ரைட்டிங் டேபிள் எழுதுறதுக்காண்டி உள்ளது அப்போ உள்ளது இந்த பெஞ்சு.
ஓ, கணக்கு இல்லை.
ஆமாம், இது மூணுமே குழந்தைங்களுக்கு உள்ளது.
ம்
இது இங்கிலாந்து ப்ராடக்ட்னா அது.
அப்படியா?
கெரோசின் ஆயில் ஸ்டவ்வு பட்டர்ஃப்ளை பிராண்டுனா அது. இந்த கிளாஸில் வந்து கெரோசின் ஆயில் ஊற்றிட்டு கவுத்துருவாங்க.
ஓ, பழைய காலம். ம்
இந்த பைப் லைனில் போகும். திரி இருக்கும், திரி அட்ஜஸ்ட்மெண்ட்னு அது.
ஓ
டொமேட்டோ ஆனியன் ஸ்டோரேஜ்னா தக்காளி வெங்காயம் வைக்கிற பெட்டி. இந்த trunk made in England, letters Malaysia, Singapore, Myanmar, Burma.
ஓ, எல்லாம் பழைய பொருட்கள் எல்லாமே இருக்குது.
ஆமாம், இது மலேசியாலேருந்து அனுப்பின லெட்டரு.
சூப்பர். ம்
இந்த ஓனருடைய வெட்டிங் கார்டு நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் உள்ளது.
ஓ
ஓனர் வந்து தேட்டர் வச்சு நடத்தியிருக்காங்க, டூரிங் டாக்கீஸ்.
சரி.
அதுக்குள்ளே லேடிஸ் டிக்கெட்டு அப்போவே டேக்ஸ் வாங்கியிருக்காங்க.
ம்
த்ரீ த்ரீ பைசா, டோட்டல் நைன்டீன் பைசா.
ஓ, முருகன் டூரிங் டாக்ஸ், Kanadukathan.
ஆ, இந்த ஊரில் இருந்து. ஆமாம், இப்போ இல்லை.
ஓ, தேட்டர் எங்கே இருக்கு?
இந்த ஊரில் இருந்தது, ஆனால் இப்போ இல்லைண்ணா.
Account book.
Nineteen twenty எயிட்டில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க.
ஓ
லெட்டர் எல்லாமே தமிழ் லெட்டரில் இருக்கும். நம்பர்ஸ் எல்லாமே தமிழ் லெட்டரில் இருக்கும். இந்த கோயில் கல்வெட்டில் உள்ள மாதிரி எழுதியிருப்பாங்க லெட்டர்ஸ்லாம்.
ஓ ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த ஜென்ரேஷன் வந்து கால்குலேஷன் பண்ணி நம்பர்ஸில் எழுதியிருப்பாங்க. ஒரு கரெக்ஷன் இல்லாமல் நீட்டாக எழுதியிருப்பாங்க.
ம் ஓ, வரவு செலவு கணக்கு.
ஆமாம்
ம் ஓ, பழைய தமிழ் இது.
ஆமாம்,
அந்த காலத்து தமிழ்.
ஆ, சூப்பர்ண்ணே.
லண்டன்லேருந்து வந்த புக்கு
ஓ, லண்டன்லேருந்து வந்தது.
கான்குரர்.
ஆ, சூப்பர்ண்ணே.
ம்
என்ன தம்பி எடுக்கிறப்பையா?
எது? ஆ, கிராம் ஃபோன் டிஸ்க்குன்னு அது.
ஓ, இதெல்லாம் பாட்டு கேட்டிருக்காங்க.
ஆமாம், அப்போ வந்து வெறும் மியூசிக் மட்டும் கேட்கும்.
பிஸ்கு நான் பிஸ்கு.
இதுதான் இந்த சாங்கு, இது சிடி, அந்த காலத்து சிடி.
இப்போ நீங்கள் மெமரி கார்டில் பார்க்குறீங்க. இது வந்து மழை தண்ணி இப்போ சேவ் பண்ணுறதுக்காண்டிண்ணா, நாலு மூலையிலுமே தண்ணி சேவ் ஆகிறதுக்காண்டி அப்போவே வந்து துத்தநாக தகடு வச்சு பதிச்சு பண்ணியிருப்பாங்க.
ஆ ஓ ம்
இது ஓடுலாம் இப்போ வந்து ரெனோவேட் பண்ணது ஒரு அறுபது வருஷத்துக்கு அப்புறம்.
சரி சரி.
இதுக்கு முன்னாடி உள்ளது நாட்டு ஓடுன்னு சொல்லி நெருக்கம் இருக்கும் ஓடு. அது குரங்குங்க கொஞ்சம் டேமேஜ் பண்ணது.
ம்
இப்போயும் அப்படி தான் பண்ணிக்கிறது மங்கீஸ்லாம்.
வாங்கிருச்சு.
ம்.
இப்போ வந்துண்ணே, இப்போ இங்கே ஷூட்டிங்லாம் எடுக்கிறதா என்ன படம் எடுக்கலாம் இங்கெல்லாம்?
இல்லை, இப்போ எல்லாம் ஆல் ஆல் லாங்குவேஜ்லேயும் எடுக்கிறாங்க.
ஓகே,
என்ன ரெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணுறாங்க ஒன் டேஸ்.
ஒரு நாளைக்கு.
ஆமாம், மூவிஸ்க்கு மட்டும்.
ம்
ஃபோட்டோ ஷூட்டு அந்த மாதிரினா ஹவர்ஸ் கணக்கு பார்ப்பாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படிலாம் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். நான் நிறையா படங்களில் பார்த்துருப்பேன், இந்த மாதிரி சீன்லாம் நிறையா எடுத்திருப்பாங்க. நீங்கள் கலகலப்பு படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடியில் ஓடி ஓடி விளையாடுவாங்க. நிறையா படங்கள்ல இப்படி உட்காந்து அப்படியே பேசுவாங்க இல்லையா, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வீட்டுக்கு வந்தோடனே செம்மையாக இருக்குது அந்த மாதிரி. அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர்மேன் இருக்குது. இந்தா பாருங்க எப்படி ஸ்பைடர்மேன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் இங்கே உள்ள ஸ்பைடர்மேன். என்னத்தா பண்ணுற? மழை பெய்யுது, மழை பெஞ்சும் கீழே வந்து உள்ளக்குள்ளே வந்து சாரல் மழை பெய்யுது பாருங்க. அப்படியே வாங்க, நடந்து வாங்க, நல்லா அழகா தேவதமாய் நடந்து வரணும். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம Karaikudi யில் இருக்கிற இந்த Chettinad வீடை வந்து சுற்றி பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி வீடுகள் இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் அண்ணன் நம்மளை கூப்பிட்டு போய் டீட்டெயிலாக வந்து சுற்றி காமிச்சாங்க. ஒரு ஆளுக்கு பீஸ் வந்து ஐம்பது ரூபா. ஸோ நீங்களும் ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீட்டை சுற்றி பார்க்கலாம். ஸோ நான் அண்ணனுடைய ஃபோன் நம்பர், கான்டாக்ட் அட்ரஸ் எல்லாம் கீழே போடுறேன். கண்டிப்பாக இங்கே வந்து சுற்றி பாருங்கள். நம்ம Karaikudi யில் இன்னும் வந்து சுற்றி பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வந்து திரும்ப அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து சிவகங்கை மாவட்டத்தை ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.